இரண்டாவது சுற்றில் அனைத்து போட்டிகளுமே ஒரே ஐந்து மணி நிமிடங்கள் மட்டுமே வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாம் சுற்று ஃபுல்லாமே ஐந்து நிமிடங்கள் மட்டும்தானே எல்லா டீமுக்குமே. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கட் பண்ண எல்லா டீமுக்குமே ஐந்தே நிமிடம் மட்டும்தான். யாரும் வந்து இங்க அம்பையர்ட்டு ஆபீசர்ட்டு யாரும் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது.
இரண்டாவது சுற்றில் முதல் ஆட்டமாக விக்கி நண்பர்கள் பூமி நாயக்கன்பட்டி அவர்கள் எதிர்த்தாடும் எம்என் ஸ்போர்ட்ஸ் கிளப் காமாட்சிபுரம். இது உங்களுக்கு முதல் அழைப்பு. இரண்டாவது சுற்றில் இரண்டாவது ஆட்டமாக பிரெண்ட்ஸ் கிளப் குளமங்கலம் அவர்கள் எதிர்த்தாடும் வீர சகோதரர்கள் பி டீம் கணபதிபுரம். Hello hello.
ப்ரோ ப்ரோ ஒரு ஆள் ஆர்குமெண்ட் பண்ணுங்க bro.
டைமர் வந்துருச்சு. இரண்டாவது சுற்றில் முதல் ஆட்டமாக விக்கி நண்பர்கள் பொம்மிநாயக்கன்பட்டி அவர்களை எதிர்த்தாடும் M N sports club Kamatchipuram.
Bro
Match முடிஞ்சோடனே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம்ல. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
last four minutes, both team last four minutes. சத்திரவெள்ளாளபட்டி மூன்று புள்ளிகளும் நிலக்கோட்டை புள்ளிக்கான முயற்சி.
இரண்டாவது சுற்றில் இரண்டாவது ஆட்டமாக ஃப்ரெண்ட்ஸ் கிளப் குளமங்கலம் அவர்களை எதிர்த்தாடும் வீர சகோதரர்கள் பி டீம் கணபதிபுரம். செகண்ட் ரவுண்ட்ல ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சிருக்கோம். மேட்ச் முடிஞ்சோடனே முடிஞ்சோடனே மட்டும் வந்துருங்க கொஞ்சம் சீக்கிரம். லாஸ்ட் த்ரீ மினிட், ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
ஆனா இந்த சாப்பிட்டு அந்த இலையில வந்து கொஞ்சம் ஓரமா போடுங்கண்ணே. வயக்காட்டுக்குள்ள போடாம அந்த சைடு அந்த வாய்க்கா ஒட்டியே போடுங்கண்ணே. இந்த சாப்பிட்ட தட்டெல்லாம் கொஞ்சம் ஓரமா போட்டுருங்க. நிலக்கோட்டை ஒரு புள்ளிகளும் சத்திரவெள்ளாளபட்டி மூன்று புள்ளிகளும் முன்னிலை சத்திரவெள்ளாளபட்டி.
இரண்டாவது சுற்றில் அவர்களை எதிர்த்தாடும் M S sports club Kamatchipuram. ஆட்டத்தின் கடைசி இரண்டே நிமிடம்.
Both team last two minutes. நிலக்கோட்டை இரண்டு புள்ளிகளும் சத்திரவெள்ளாளபட்டி.
Last one minute.
இந்த டீம் கடைசி நிமிடம்.
Both both the team last one minute.
Last minute சொல்லிட்டாங்க. விக்ரம் விக்கி நண்பர்கள் பொம்மிநாயக்கன்பட்டி எம்என் ஸ்போர்ட்ஸ் கிளப் காமாட்சிபுரம் கிரவுண்டுக்கிட்ட வரலாம்.
நிலக்கோட்டை நான்கு புள்ளிகளும் சத்திரவெள்ளாளபட்டி ஐந்து புள்ளிகளும்.
எப்பயுமே அந்த கரண்ட் ஆளு எப்போ நேரத்தை கபடி போகிறோமா நான் தெரியும். அது என்னைக்கு ஒரு நாளைக்கு அபிஷியலில் உட்கார வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணி என்னைக்கு யாரும் உட்கார தெரியல.
இரண்டாம் சுற்று முதல்
நீ பூண்டி மேலே அபிஷியல் அம்பேர் பூண்டி கபடிக்கு வந்துட்டு சரக்கு போட்டுட்டு வந்து அம்பேர் நிற்காம சரக்கு போட்டுட்டு வந்துட்டு எவ்வளோ சவுண்ட் அவங்க ஊருக்கு சப்போர்ட் பண்ணி எவ்வளோ சவுண்ட் கொடுக்குறீங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா விளாட்றீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா உட்கார வச்சு விடுவாங்க பூராத்தையும்.
Third raid சத்திரவெள்ளாளபட்டி third raid. இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளிகள்.
தெரியும் தெரியும். அத்தா என்ன அத்தா எப்படி ஜெயிச்சிங்க? ரைட் அவுட்ல ஜெயிச்சிட்டாங்களா அவங்க?